இன்னைக்கு இந்தியா முழுக்க தலைப்புச் செய்தி எது அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் நடந்த பரபரப்பான விவாதம். இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் இடையில் நடந்த மிக முக்கியமான விவாதங்கள் தான். Hindu, Indian Express, Times of India, India Today, இது மாதிரி இன்னைக்கு எல்லா பத்திரிகையிலும் தலைப்புச் செய்தி இதுதான். ஏன் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய தலையெழுத்தையும் மாத்தி அமைக்கக்கூடிய மிக முக்கியமான விவாதம் தான் உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தினுடைய கவர்னர்களும், அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஜனாதிபதி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய கற்றற்ற அதிகாரத்திற்கு ஜனநாயக ரீதியாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு குறித்து தான் மிக முக்கியமான விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது குறித்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வர்ற ஜூலை 29ஆம் தேதிக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் உடனடியா இந்த விஷயம் குறித்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபார்மலா ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்திய வரலாறுக்கு இது மாதிரியான விஷயங்கள் நடப்பது முதல் முறை. இந்த ஃபார்மல் நோட்டீஸ் அனைத்து மாநிலங்களுக்கு மட்டும் கிடையாது, மத்திய அரசாங்கத்திற்கும் அனுப்பப்பட்டிருக்கு. இது குறித்தான ரெஸ்பான்ஸை வர்ற ஜூலை 29ஆம் தேதிக்குள்ள அனைத்து மாநிலங்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதிரடி உத்தரவு வந்து உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிறாங்க. கவர்னரை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு பாஜக ஆளாத மாநிலங்களில் அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்த இந்த பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய கடிவாளம் போடுவதற்காகவே உச்சநீதிமன்றம் இந்த விவாதத்தை துவங்கி இருக்கிறாங்க. வர்ற ஜூலை 29ஆம் தேதிக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இது குறித்தான ரெஸ்பான்ஸை உச்சநீதிமன்றத்துக்கு சப்மிட் பண்ணதுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் என்ன முடிவெடுக்க போறாங்க, எதுக்காக இந்திய ஜனாதிபதிக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் நேரடியான விவாதம் துவங்கி இருக்கு, ஏன் இதோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் தெரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் Sathyaraj. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் மிக மிக பரபரப்பான ஒரு விவாதம் நடந்திருக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai, அது மட்டும் இல்லாம 4 மூத்த நீதிபதிகள் justice Suryakant, justice Vikrant Nath, justice PS Narasimha, justice AS Chandurkar, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே பெண்டிங்ல இருந்த ஒரு முக்கியமான வழக்கு, அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகளுக்கும் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி அந்த மாநிலத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அதாவது கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை உச்சநீதிமன்றத்துக்கு வர ஜூலை 29ஆம் தேதிக்குள்ள ரெஸ்பாண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த வழக்கும் எது குறித்தானது அப்படின்னா, கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி ஜஸ்டிஸ் பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவன் இவங்க கொடுத்த ஒரு தீர்ப்பை மையமாக வச்சுதான் தொடர்ச்சியாக 4-5 ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டினுடைய மசோதாக்களை எதற்குமே கையெழுத்து போடாம அந்த மசோதா வந்து சட்டமா மாற விடாம தடுத்துக்கிட்டே இருந்தார் தமிழ்நாடு கவர்னர் RN Ravi. இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய விவாதமாக இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. அதாவது தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ்நாடு எம்எல்ஏக்களால, மினிஸ்டர்களால, முதலமைச்சரால ஆதரித்து சட்டமன்றத்தில் கொண்டு வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு கையெழுத்து போடாம அவர் தடுத்தார். வழக்கமா பாத்தீங்க அப்படின்னா சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ ஒரு மசோதா பாஸ் ஆயிருச்சு, அதாவது ஒரு பில் பாஸ் ஆயிருச்சு அப்படின்னா மெஜாரிட்டியோட அது கண்டிப்பாக வந்து மாநிலமாக இருந்தால் கவர்னர் கையெழுத்து போட்டு அதை சட்டமா மாத்தணும். மத்தியில சென்ட்ரலா இருந்தா அப்படின்னா பிரசிடென்ட் கையெழுத்து போட்டு அதை சட்டமா மாத்தணும். உடனே அவங்களோட அசன்ட் கொடுத்த உடனே அது அரசு இதழில் வெளியே வரும். அரசு இதழில் வெளியே வந்த உடனே அந்த தேதியிலிருந்து, அரசுதல்ல வெளியே வந்த தேதியிலிருந்து அது நடைமுறைக்கு வரும். இதுதான் வந்து நம்மளுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய நடைமுறை. இந்த நடைமுறைக்கு எப்பவுமே ஒரு மிகப்பெரிய தொந்தரவா இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்னர். காலங்காலமா இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. தமிழ்நாடு கவர்னர் RN Ravi அவர் பதவியேற்றதுக்கு பிறகு, அவர் பதவியேற்கிறதுக்கு முன்னாடி காலகட்டத்திலிருந்து அவர் பதவியேற்ற பிறகும் கூட பல மசோதாக்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தால், தமிழ்நாடு முதலமைச்சரால், அமைச்சரவையால், எம்எல்ஏக்களால் ஒப்புதலளிக்கப்பட்ட பல மசோதாக்களுக்கு கையெழுத்தே நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தடுத்து அதை அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சிருந்தார். கேட்டா நான் வித் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறேன், நான் வித் ஹோல்டு பண்ணியிருக்கேன் அப்படின்னாலே அது டெட் அப்படின்னு சொல்லி பொது வெளியிலலாம் பேசினாரு. இது பரபரப்பான செய்தியா மாட்டுச்சு. இது ஏதோ தமிழ்நாட்டு செய்தி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவே இதை வந்து பார்த்தாங்க. ஒரு மசோதா சட்டமன்றத்தில் பாஸ் ஆகி கவர்னர்கிட்ட போச்சுன்னா அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஒன்று கையெழுத்து போடணும், இல்லை ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்பும்போது இதை தான் மாத்துங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பலாம், இல்லை சும்மாவாவது திருப்பி அனுப்பலாம். ரெண்டாவது முறை எந்த விதமான மாற்றமுமே செய்யாம அப்படியே தமிழ்நாடு அரசாங்கம் திரும்பவும் கவர்னருக்கு அனுப்பிச்சாங்க அப்படின்னா கவர்னர் கட்டாயம் கையெழுத்து போடணும். மணி பில்லா இருந்தா வேற வழியே கிடையாது, முதல் தடவை பாஸ் பண்ணும்போதே போட்டாகணும். நான் சொல்றது ஜென்ரலான பில்லுகளுக்கு. இப்போ இந்த பில்லுகளுக்கு ரெண்டாவது முறை அரசாங்கம் அனுப்பும்போது அது கையெழுத்து போடணும். இவர் ரெண்டாவது முறையும் கையெழுத்து போடலை. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த மசோதாவை வித் ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறாரு. இப்படி அவர் வித் ஹோல்டு பண்ணக்கூடாது. ஒண்ணு நீங்க ஜனாதிபதியினுடைய கன்சல்டேஷனுக்கு அனுப்புங்க, இல்ல நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க. நான் இப்படி வித் ஹோல்டு பண்ணி வச்சாலே டெட் அப்படின்னு ஒரு புதிய நடைமுறையை பத்தி விளக்கிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு நடைமுறை வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல கிடையாது. அது மாதிரியான ஒரு பாக்கெட் வீட்டோ அப்படிங்கிறது வந்து மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்படியெல்லாம் கவர்னர் தன்னுடைய சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்துறார் அப்படிங்கும்போது தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறாங்க. நாங்க 10 மசோதாவை நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம், 5 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இவர் கையெழுத்தே போட மாட்டேங்கிறாரு, எங்களுடைய ஆட்சி காலமே முடிய போகுது, நாங்க மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்குறோம், இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான மசோதாவை கொடுத்துருக்குறோம், இவர் கையெழுத்து போடாம வச்சிருக்கிறாரு. கேட்டா நான் வித் ஹோல்டு பண்றதுக்கான உரிமை எனக்கு இருக்கு, எனக்கு வீட்டோ இருக்கு, அதாவது எனக்கு பாக்கெட் வீட்டோ பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கிளைம் பண்றாரு. தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை முடிச்சு வைங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்றம் இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக கவர்னரோட கையெழுத்து இல்லாமையே அந்த 10 மசோதாவும் சட்டமாக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ கவர்னரோட கையெழுத்து இல்லாமையே சட்டமாயிருக்கு முதல் முறையாக. இதை கண்டு மத்திய அரசுக்கு வந்து ஒரு பெரிய பதட்டம் உருவாயிருச்சு. என்னடா இவங்க பாட்டுக்கு சட்டத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னு எல்லாம் பதறினாரு. குறிப்பாக இன்னைக்கு ரிசைன் பண்ணியிருக்காரு இல்லையா இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் jagdeepdhankhar, அவர் வெளிப்படையா பேசினார். இது வந்து இந்தியாவினுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்தின் மீது பாய்க்கப்பட்ட அணுகுண்டு அப்படின்னார். நீங்க அணுகுண்டு போட்டு நீங்க பார்லிமெண்டரி டெமோக்ரஸியை காலி பண்றீங்க அப்படின்னு எல்லாம் பேசினாரு. உச்சநீதிமன்றத்துக்கு யார் பவர் கொடுத்தது? அவங்களே லெஜிஸ்லேச்சரா மாறலாமா? அவங்களே இஷ்டத்துக்கு வந்து பில்லுக்கு வந்து சைன் பண்ணலாமா? அப்படியெல்லாம் வந்து நேரடியாகவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை விமர்சிச்சாங்க இவங்க. அந்த விமர்சனத்தை எதையுமே பொருட்படுத்தாம உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்த உடனே வெளிப்படையாக கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் டைம் குறிச்சாங்க. என்ன டைம் அப்படின்னா, ஒரு மசோதா வந்து உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த மசோதாவை நீங்க 3 மாசத்துக்குள்ள கையெழுத்து போட்டுறணும்.
அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசோதா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பப்படுது, அதாவது ஜனாதிபதிக்கு அனுப்பப்படுது அப்படின்னா ஜனாதிபதியும் 3 மாசத்துக்குள்ள கையெழுத்து போட்டுறணும். நீங்க டைம் ஃப்ரேமை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க. அப்படி டைம் ஃப்ரேம் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா தயவு செஞ்சு மாநில அரசாங்கம் திரும்பவும் நீங்க கோர்ட்டுக்கு வந்து கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நடைமுறை இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக வருது. ரொம்ப ரொம்ப நியாயமான நேர்மையான நடைமுறையை உச்சநீதிமன்றம் கொடுத்தாங்க. இதை பொறுத்துக்கவே முடியல மத்திய அரசாங்கத்தால. மத்திய அரசாங்கம் கொந்தளிச்சது. அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி நேரடியாகவே ஒரு கடிதம் எழுதி 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்தை பார்த்து கேட்டாங்க. அந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொடுத்த அந்த தீர்ப்பு, 2 நீதிபதிகளை கொண்ட தீர்ப்பு, ஜஸ்டிஸ் பர்திவாலா, ஜஸ்டிஸ் மகாதேவன், இவங்க 2 பேரும் கொடுத்த அந்த தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா. ஜனாதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை வச்சு இந்த கேள்விகளை கேட்கிறாங்க. ஆர்டிகல் 143 படி, அதாவது இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி நீதிமன்றங்கள் குறிப்பாக ஒரு சில விஷயங்களை பற்றியான லீகல் ஒப்பீனியன்ஸை நேரடியான கேள்வியாக உச்சநீதிமன்றத்திற்கு அவங்க கேட்க முடியும். அது ஒரு விதமான ஒப்பீனியன் கேட்கறது தான். அந்த ஒப்பீனியனை 14 கேள்விகளோட கேட்டிருக்கிறாங்க. இதுதான் அந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ். இப்படிப்பட்ட கேள்விகளை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு குறித்து ஜனாதிபதி அவங்களுடைய பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ், அதாவது ஆர்டிகல் 143 பயன்படுத்தி கேட்கும்போது இதுக்கு பதில் சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை உச்சநீதிமன்றமே எடுத்துக்கலாம். உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கு. மே அவங்க விருப்பப்பட்டா சொல்லலாம், இல்லைன்னா சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அது தெளிவா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்காங்க. The Supreme Court may provide its opinion after such hearing as it's think fit. தான் இது ஒரு ஃபிட்டான கேள்வி, இதுக்கு நான் பதில் சொல்லலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் விருப்பப்பட்டால் சொல்லலாம். மே தான், கண்டிப்பாலாம் கிடையாது. ஸோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரியான பிரசிடென்சியல் ரெஃபரன்சஸை ஜனாதிபதி கேட்கும்போது 5 பேர் கொண்ட நீதிபதி அமர்வை உருவாக்கி அந்த 5 பேர் கொண்ட நீதிபதி அமர்வு இதுக்கு பதில் சொல்லணும். அந்த அமர்வு தான் இன்னைக்கு கூடியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். 5 பேர் கொண்ட நீதிபதிகள், இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி BR Gavai தலைமையில மூத்த நீதிபதிகள் 4 பேர், மொத்தமா 5 பேர்கள் உட்கார்ந்து இன்னைக்கு ஜனாதிபதி கேட்ட அந்த கேள்விக்கான பதில் குறித்து தான் இன்னைக்கு விவாதங்கள் நடந்திருக்கு. அதுக்கான தீர்ப்பை எதை இன்னைக்கு சொல்லலை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் தொடர்புடையது. ஸோ அதனால எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய லீகல் கன்சல்டன்ட்டும் வரணும். அதாவது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு வரணும், இது குறித்து ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜூலை 29ஆம் தேதி ஒரு டெட்லைன் கொடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயோ இரண்டாம் வாரத்திலேயோ இது குறித்து ஒரு மிக டீட்டெயிலான விவாதம் உச்சநீதிமன்றத்தில் நடக்க போகுது. ஏன் ஒரு டீட்டெயிலான விவாதம் நடக்க போகுதுன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னோம்னா, ஏற்கனவே ஜனாதிபதி வெளிப்படையாக கேட்டாங்க, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துல கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கக்கூடிய அதிகாரம் ஆர்டிகல் 200, ஆர்டிகல் 201, இதன் அடிப்படையில் ஒரு மசோதாவுக்கு கையெழுத்து போடுற அதிகாரம் எங்களுக்கு இருக்கு, அதன் அடிப்படையில் நாங்கள் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா கான்ஸ்டிடியூஷன்லயே இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜனாதிபதியோ ஒரு கவர்னரோ இத்தனை நாட்களுக்குள்ள இந்த மசோதாவுக்கு கையெழுத்து போடணும் அப்படிங்கிற வரையறை. As soon as possible, எவ்வளவு சீக்கிரத்தில் நீங்க கையெழுத்து போட முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் நீங்க கையெழுத்து போடணும் அப்படின்னு தான் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கே தவிர டைம் ஃப்ரேமே கிடையாது. அப்படி டைம் ஃப்ரேம் இல்லாதப்ப நீங்க ஒரு ஜுடிஷியல் ஆர்டர்னூடாக, அதாவது நீதிமன்றம் தன்னிச்சையாக நீதிமன்ற உத்தரவினூடாக ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் காலக்கெடுவை நீங்கள் நிர்ணயிப்பது சரியா? இந்த கேள்வியை தான் வெளிப்படையாக இந்திய ஜனாதிபதி கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தை பார்த்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாம இழுத்தடிச்சு பிற்பாடு அந்த பில்லை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு அங்க ஒரு டிலே பண்ணாங்க இல்லையா, இது இல்லீகல் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி வெளிப்படையா சொன்னார். நீங்க ஒண்ணு கையெழுத்து போட்டிருக்கணும், இல்ல கையெழுத்து போடாம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா நீங்க உடனே வந்து கன்சர்ன் கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு அதுல மாடிஃபிகேஷன் பண்ணி நீங்க சைன் பண்ணிருக்கணும். இல்லையா உங்களுக்கு வந்து இது கான்ஸ்டிடியூஷனலா சிக்கலா இருக்கு அப்படிங்கும்போது, அதாவது மாநில அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படைக்கு முரணாக இருக்கும்போது தான் நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்பணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்தை கூட டிலே பண்றதுக்காக ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்காக நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்புறீங்க, இது இல்லீகல் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல மூத்த நீதிபதி பர்திவாலாவே சொன்னார். ஸோ இப்போ பர்திவாலா எழுதின இந்த தீர்ப்புல எல்லாமே தெளிவா இருக்கு. நீங்க வந்து இல்லீகலா செயல்பட்டு இருக்கிறீங்க, இந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள நீங்க செயல்படணும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் மிக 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 தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதை ஏன் நீங்க இல்லீகல்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி திரும்பியும் ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்துக்கு இந்த கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. இதை விட இன்னொரு முக்கியமான கேள்வியை உச்சநீதிமன்றத்துக்கு வந்து வெளிப்படையா ஜனாதிபதி எழுப்பின விஷயம் என்ன அப்படின்னா, 2 பேர் கொண்ட நீதிபதிகளை வச்சு நீங்க இவ்வளவு பெரிய தீர்ப்பு எப்படி கொடுத்தீங்க? மினிமம் 5 பேர் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சை நீங்க உருவாக்கி இருக்கணும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பிளஸ் 4 நீதிபதிகள், இவங்களை கொண்ட நீங்க வந்து ஒரு பெஞ்சை உருவாக்கி அந்த பெஞ்சில், கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் விவாதங்கள் நடத்தப்பட்டிருக்கணும். ஆனா ஜஸ்டிஸ் பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவனை வச்சு 2 பேர் மட்டுமே இப்படிப்பட்ட தீர்ப்பை கொடுக்க முடியுமா? இந்த கேள்வியும் எழுப்பி இருக்கிறாங்க. இதையும் தாண்டி இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பையே அதற்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரமான ஆர்டிகல் 142 பயன்படுத்தி தான் இந்த உத்தரவை கொடுத்திருக்கிறாங்க. இது மாதிரியான நேரத்துல, அதாவது கவர்னர், ஜனாதிபதி இவங்க குறித்து வரக்கூடிய வழக்குகளுக்கு உச்சநீதிமன்றம் அதனுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்த முடியுமா? இந்த கேள்வியும் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டலா ஆர்டிகல் 200, ஆர்டிகல் 201, ஆர்டிகல் 142 இது மாதிரி பல சரத்துக்களின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை நேரடியாக விமர்சிச்சு பிரசிடென்ட்ஸுடைய ரெஃபரன்ஸ் வந்திருக்கு. இந்த பிரசிடென்ட்டோட ரெஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெஃபரன்சஸுக்கு, இந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்வதற்கு முன் வந்திருக்கு. இந்த கேள்விக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது.
May as per the article, as per the constitution, அவங்க சொல்ல விருப்பப்பட்டால் அது ஃபிட்டா இருந்தால் அவங்க சொல்லலாம். பட் ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியும் 5 பேர் கொண்ட மூத்த நீதிபதிகளும் நியாயமாக இதுக்கு பதில் சொல்ல முன் வந்திருக்கிறாங்க. ரொம்ப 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 ஜெனியனா இல்லை நாங்கள் பதில் சொல்றோம், சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் சொல்றதுக்காக முன் வந்திருக்கிறாங்க. அப்படி இன்னைக்கு கோர்ட்ல இது வந்து விவாதத்துக்கு வரும்போது பதில் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்குமே நோட்டீஸ் அனுப்பிச்சு இது குறித்து வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்கிறாங்க. ஒப்பீனியனை வர ஜூலை 29ஆம் தேதிக்குள்ள சப்மிட் பண்ண சொல்றாங்க. ஏன்னா இது கவர்னர் குறித்தான விஷயம். ஸோ எல்லா மாநிலத்தினுடைய அரசு வழக்கறிஞர்களும் லீகல் எக்ஸ்போர்ட்ஸும் இது குறித்து ஒப்பீனியன் கொடுக்கணும். இது தமிழ்நாட்டுக்கு பிரச்சனையா இருந்துச்சு. பிளஸ் இப்ப கேரளா, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால் இந்த 4 மாநிலமே இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போய் மசோதாக்களை கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. டேட் டைம் பார்க்காம இஷ்டத்துக்கு ஹோல்டு பண்ணி வைக்கிறாங்க. வித் ஹோல்டு அப்படிங்கிற பேர்ல ஒரு பாக்கெட் வீட்டோ பவரை பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் நியாயமே கிடையாது. இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்படி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது ஏற்கனவே தமிழ்நாடு போட்ட இந்த வழக்கே இன்னும் பெண்டிங்ல இருக்கு. இதுக்கே ஒரு முடிவு வராம இருக்கு. ஏன்னா கொடுத்த தீர்ப்புக்கு நேர் எதிராக பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வேற கேட்டிருக்கிறாங்க. அதனால பொறுங்க அப்படின்னு சொல்லி பல வழக்குகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படாம உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்ல இருக்கிறதுனால இதை குயிக்கா விசாரிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் முடிவெடுத்து இதுக்கு பதில் சொல்ற இடத்துக்கு இன்னைக்கு நகர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய அடுத்த கட்டமாக மாநில அரசாங்கத்திலிருந்து ஒப்பீனியன்ஸ் கேட்கறாங்க. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே இதுக்கு சாதகமா போயிடுவாங்க. எதுக்கு சாதகமா அப்படின்னா கவர்னருக்கு சாதகமாகவும், அது மட்டும் இல்லாம ஜனாதிபதியினுடைய ரெஃபரன்ஸுக்கு சாதகமா போவாங்க. பாஜக ஆளாத மாநிலத்துக்கு தான் கவர்னர்கள் தொந்தரவு பண்றாங்க. அது கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் இது மாதிரி பாஜகவினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டு செயல்படக்கூடிய மாநில அரசாங்கம் நடத்தக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை இவர்கள் ஒழுங்கா நடத்த விடாம நெருக்கடிக்கு உட்படுத்துறாங்க. அதாவது எல்லா கட்சிகளுமே மக்கள்கிட்ட போய் தேர்தலில் ஓட்டு கேட்கும்போது நான் உங்களுக்கு இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி தேர்தலில் ஓட்டு கேட்டு வர்றாங்க. வந்து சில சட்டங்களை கொண்டு வர்றாங்க, சில மசோதாக்களை கொண்டு வர்றாங்க. அதுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு 4 வருஷம் இழுக்கிறது அப்படிங்கிறது பாராளுமன்ற ஜனநாயகத்தில் மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஏற்கனவே கவர்மெண்ட்ல என்ன செஞ்சாங்களோ அதை சொல்லி தான் ஓட்டு கேட்க முடியும். இப்ப திமுக அரசாங்கம் வரும்போது சில விஷயத்தை சொல்லிட்டு வர்றாங்க, அதை சட்டமா மாத்துறாங்க. அந்த சட்டத்துக்கு RN Ravi கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. இப்ப திமுக அரசே முடிய போகுது. 26 தேர்தல் அவங்க சந்திக்க போறாங்க. மக்கள்கிட்ட போய் அவங்க ஓட்டு கேட்கணும். இப்படிப்பட்ட கவர்னர் இருந்தால் மக்கள்கிட்ட போய் ஒரு கட்சி ஜனநாயக ரீதியாக எப்படி ஓட்டு கேட்க முடியும்? சோ அப்போ மாநில அரசாங்கத்தை பழி வாங்குறோம், மாநிலத்துல பாஜக ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத கட்சிகளை பழி வாங்குறதுக்காக அரசியலமைப்பு சட்டத்தை கவர்னர் தவறாக பயன்படுத்துறார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான விஷயமா இருக்கு. இது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய விவாதமாக இந்தியா முழுக்க மாறி இருக்கு. ஜூலை 29ஆம் தேதிக்குள்ள மாநில அரசாங்கங்கள், குறிப்பாக எந்தெந்த மாநில அரசாங்கங்கள்லாம் ரெஸ்பாண்ட் பண்றாங்க, இது குறித்து உச்சநீதிமன்றம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்க அப்படின்னு.